2026 தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்கள் இருக்குது. அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம்தான் தேர்தல். பொதுவாக ஏப்ரல் மாதம்தான் தேர்தல் வந்து நடக்கும். ஆனாலும் அந்த தேர்தலை பற்றின பேச்சுகள், அந்த தேர்தலினுடைய பரபரப்பு இப்போவே ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்து 2 மாதங்கள் ஆயிடுச்சு. திமுக கூட்டணியில் அதிக தொகுதிகள் வேணும் அப்படின்னு விசிகா, கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகள்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான தேர்தல் பற்றின பேச்சுகளும் தேர்தல் பற்றின பரபரப்புகளும் இப்போ ஓடிக்கிட்டே இருக்குது. விஜய் அதிமுக கூட்டணிக்கு வருவாரா? பாஜக தொடர்ச்சியாக விஜய்க்கு வந்து அழைப்புதல் கொடுத்து கொண்டே இருக்கிறது. இந்த மாதிரியான தேர்தல் சுவாரஸ்யங்கள் நடந்துக்கிட்டு இருக்க வேளையில் நாம் தமிழர் கட்சி நாங்கள் 2026 தேர்தலையும் தனித்து தான் போட்டியிடுவோம் அப்படின்றத அறிவிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே 2016, 19, 21, 24 ஆகிய தேர்தல்களில் அவங்க தனித்து தான் போட்டிக்கிட்டாங்க. இந்த முறையும் 2026லையும் அவங்க தனித்து தான் போட்டியிட போகிறாங்க. அவங்க ஏற்கனவே போட்டியிட்ட 2019, 21 தேர்தல்களில் போட்டியிட்ட விவசாய சின்னம் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி அவங்க வந்து வாங்கியிருக்கிறாங்க. அந்த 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 விவசாய சின்னத்தை பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் ஏற்கலப்பையை பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். அந்த சின்னம் அவங்களுக்கு வந்து தேர்தல் ஆணையம் வழங்கியிருக்கு. அவங்க தேர்தல் அங்கீகாரம், அதாவது மாநில கட்சி என்ற அங்கீகாரம் பெற்ற பிறகு இந்த தேர்தலை சந்திக்கிறாங்க அப்படின்றது இதில் மிக முக்கியமான விஷயம். ஏற்கனவே அறிவித்தபடி அவங்க தனித்து தான் போட்டியிட போகிறாங்க. அவங்க ஏற்கனவே 2019 இந்த ஃபார்முலாவை அவங்க வந்து அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சரிபாதியான இடங்கள் ஆண்கள், சரிபாதியான இடங்கள் பெண்கள் அப்படின்றத கொடுக்குறாங்க. அதே போல் இந்த முறையும் 117 இடம் ஆண்கள், 117 இடம் பெண்களுக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்றத சொல்கிறாங்க. நிறைய தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்ப பணிகளில் சீமான் அவர்கள் ஈடுபட்டு இருக்கிறார். நிறைய தொகுதிகளுக்கு வேட்பாளர்களையும் அறிவிச்சிருக்கிறார். அந்த வகையில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் 3 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. அந்த 3 சட்டமன்ற தொகுதிகளில் யார் யார் வேட்பாளர்கள் அப்படின்றது தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். நாகப்பட்டினத்தை பற்றி ஒரு முன்னோட்டம் சொல்லணும் அப்படின்னா, அது 1991 அக்டோபர் 18 தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து பிரித்து உருவாக்கப்பட்ட ஒரு மாவட்டம் தான் நாகப்பட்டினம். சோழமண்டலம் அது வந்து ஒரு கரையோர நகரம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய 3 சட்டமன்ற தொகுதிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நாகப்பட்டினம், இன்னொன்று கீழ்வேலூர் தனி தொகுதி, அதுக்கப்புறமாக வேதாரண்யம் தொகுதி. இதில் வேதாரண்யம் அப்படின்ற பெயர் அதுக்கு ஒரு விளக்கம் இருக்குது, அதை நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். வேதாரண்யம் அப்படின்றது அதனுடைய இயற்பெயர், முன்னாடி இருந்த பெயர் கிடையாது. மறைக்காடு அப்படின்றது தான் அதுக்கு முன்னாடி இருந்த பெயர். மான்கள் நிறைய இருந்த காடு மறைக்காடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மறைக்காடை ஃபஸ்ட்டு சின்னராக போட்டுட்டு இருக்கும்போது அது எந்த பிரச்சனையும் இல்லாமல், இன்னொரு வேறுரா போடும்போது தான் மறை அப்படின்னா வேதம், காடுன்னா காரண்யம், அது ரெண்டுத்தையும் சேர்த்து தான் வேதாரண்யம் அப்படின்ற பெயர் வந்து பிற்காலத்தில் இவங்க மாற்றி அமைச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த 3 தொகுதிகள் தான் அந்த நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வருது. இங்கு நாம் தமிழர் கட்சியின் சார்பில் யார் யார் போட்டியிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாகப்பட்டினம் முதல்ல இங்கு காளியம்மாள் அவர்கள் தான் போட்டியிடுவதாக இருந்தது, நம்மளே அறிவித்து நம்ம காணொலியிலையும் சொல்லியிருக்கிறோம். ஆனால் இப்பொழுது அங்கு பாத்திமா ஃபர்கானா அவர்கள் போட்டியிடுகிறார். தமிழ் முழக்கம் சாகுல் அமீத் அவர்களுடைய மகள், நாம் தமிழர் கட்சியினுடைய இளைஞர் பாசறையினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவராக இருக்கிறாங்க. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் அவங்க வந்து நன்னிலம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து போட்டியிட்டு இருக்காங்க. நாகப்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் தற்போது அங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருப்பது ஆளூர் ஷானவாஸ் அவர்கள். திமுக கூட்டணியில் விசிகா சார்பில் போட்டியிட்டு இருக்காங்க. ஸோ நாகப்பட்டினம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அங்கு கம்யூனிஸ்டுகள் ஓரளவு நல்ல வாக்கு வங்கியை வைத்திருக்கக்கூடிய ஒரு தொகுதி நாகப்பட்டினம் அப்படின்றத சொல்லலாம். ஸோ நாகப்பட்டினத்தில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் பாத்திமா ஃபர்கானா அவர்கள் போட்டியிடுகிறார். அதற்கடுத்த தொகுதி வந்து கீழ்வேளூர் தனி. கீழ்வேளூர் தனி வந்து 164வது தொகுதி. இது வந்து தனி தொகுதி. அங்கு யார் இப்போ கரண்ட் எம்எல்ஏ யார், எந்த கட்சியை சார்ந்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவங்க தான் அங்கே வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாங்க. கீழ்வேளூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அங்கு கோவை கார்த்திகா அவர்கள் போட்டியிடுகிறார். கோவை கார்த்திகா நாம் தமிழர் கட்சியினுடைய மகளிர் பாசறையில் மாநில ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவராக இருக்கிறாங்க. அவங்க வந்து கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாகப்பட்டினம் தனி தொகுதியின் சார்பில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிட்டாங்க. ஒரு நல்ல பேச்சாளர், எல்லாவற்றுக்கும் களத்தில் நிற்கக்கூடிய ஒரு பெண்மணி, கள போராளி அப்படின்னு சொல்லலாம் கோவை கார்த்திகா அவர்கள். அவங்க தான் கீழ்வேளூர் தனி 164 சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிடுறாங்க. மூன்றாவது வந்து வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதி. வேதாரண்யத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே அதிமுக கடந்த 2 தேர்தல்களாக வெற்றி பெற்று இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. ஓஎஸ் மணியன் பரிச்சயமான நபர், முன்னாள் அமைச்சர், அதிமுகவில் ஒரு முக்கியமான நபர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அவர் அந்த தொகுதியினுடைய கரண்ட் சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கிறார். அங்கு நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியினுடைய இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர். அதே போல் நாம் தமிழர் கட்சியினுடைய இதழ் இருக்கு, அதனுடைய ஆசிரியரும் இவர் தான். ஸோ அவர் முதல் முறையாக போட்டியிடுகிறார். கடந்த தேர்தல்களெல்லாம் அவர் போட்டியிட்டது கிடையாது, வெறும் பிரச்சாரகராகத்தான் இருந்திருக்கிறார். நிறைய மேடைகளில் அவரை நீங்கள் பார்க்க முடியும், ஊடக விவாதங்களில் நீங்கள் வந்து அவரை பார்க்க முடியும். அதே போல் அவரும் ஒரு யூடியூப் சேனலும் வச்சிருக்கிறார். தொடர்ச்சியாக மேடைகளில் அவர் வந்து முழங்கிக் கொண்டே இருக்கிறார். கருத்தியல் ரீதியாக, தர்க்க ரீதியாக நல்லா பேசக்கூடிய ஒரு நபர். முதல் முறையாக தேர்தல் அரசியல்லையும் களத்துக்கு வரார்.
வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அவர் வந்து போட்டியிடுகிறார். நாகப்பட்டினம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து போட்டியிடக்கூடிய 3 பேருமே ஒரு ஸ்டார் கேண்டிடேட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த கட்சியில் முக்கியமானவங்க போட்டியிடுறாங்க. 3 பேருக்குமே ஊடக வெளிச்சம் இருக்குது. நிறைய விவாதங்களில் கலந்துக்கக்கூடியவங்க, மேடைகளில் பேசக்கூடியவர்கள், நல்ல கருத்தியல் ரீதியாக தங்களுடைய கருத்துக்களை எடுத்து வைக்கக்கூடிய ஆளுமைகள் தான் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிடுறாங்க. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், நாகப்பட்டினம் அந்த தொகுதியில் பாத்திமா ஃபர்கானா அவர்கள் போட்டியிடுகிறார். தமிழ் முழக்கம் சாகுல் அமீது அவர்களுடைய மகள். அதே போல் கீழ்வேளூர் தனி சட்டமன்ற தொகுதி, அங்கு கோவை கார்த்திகா அவர்கள் போட்டியிடுகிறார், மு கார்த்திகா. வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதி, அங்கு இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் போட்டியிடுகிறார். ஸோ இது நாகப்பட்டினம் மாவட்டத்தோட இது. அடுத்தடுத்து ஒவ்வொரு மாவட்டமாக அங்கு நாம் தமிழர் கட்சியின் சார்பில் யார் யார் போட்டியிடுகிறாங்க அப்படின்றத அடுத்தடுத்த காணொலிகளில் பார்க்கலாம். saral Tuli சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 2026 தேர்தல் பற்றின எல்லா அப்டேட்ஸ், எல்லா கட்சியிலும் யார் யார் போட்டியிடுறாங்க, அங்கே யார் வெற்றி பெறக்கூடும் அப்படின்றதெல்லாம் அடுத்தடுத்து நம்ம வரக்கூடிய காணொலிகளில் பேசலாம். 2026 தேர்தல் பற்றி நீங்கள் ஏதாவது தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் அதையும் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து போகிறோம். தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.